Hi, hello, welcome. சுற்றி வயல்வெளியாக இருக்கிற இந்த ஊருக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கோயிலுங்க. Seethancherry ஸ்ரீ Kaleeswarar கோயிலுக்கு தாங்க இப்போ வந்திருக்கோம் நம்ம. லாஸ்ட்டு ரெண்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் கோயில் திரிவேணி சங்கமம் கிட்ட பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்பன் வெங்கடேச பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமுக்கூடல் கிட்ட பார்த்தோம் நம்ம. அதே லைன்லேயே தாங்க பக்கத்தில் தான் இந்த Seethanjeri ஊராக இருக்குங்க. அங்கேருந்து ஒரு ரவுண்ட் அபவுட் ஏழு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயிலுக்கு வந்துடலாங்க. இந்த கோயிலுக்கு ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் வந்திருக்கேங்க நான். அப்போது வந்து இப்போ வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க்லாம் நடக்குது. கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கோபுரம்லாம் மூடி வச்சுருக்காங்க. இங்கே வந்து வேலையாட்கள் வேலை பண்ணிகிட்ருக்காங்க. கோயில் வந்து நாங்கள் இப்போ அங்கேருந்து வரத்துக்குள்ளே நட சாத்தியாச்சு. நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், இங்கே சாமியை ஏற்கனவே பார்த்தாச்சு நான். போன வாட்டி வரும்போது இந்த குளத்துல வந்து தண்ணி இருந்துச்சுங்க. இப்போ ஃபுல்லாக வற்றி போய் இருக்குது. ஆனால் இந்த குளமும் வந்து ஒரு ஸ்பெஷல் தாங்க. புராண கதைகள் படி பார்த்திங்கன்னா சிவபெருமான் முருகனிடம் சொல்லி இந்த குளத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால் இதுக்கு வந்து குமர தீர்த்தம்னு பேருங்க. இதிலிருந்து தண்ணி எடுத்து தான் இங்கே இருக்கிற Shiva னுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. சூரபத்மனை வந்து சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து அவர் இந்த தீர்த்தத்தை உருவாக்குனதாக நம்பப்படுதுங்க. இங்கே இருக்கும் சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு லிங்கமாக உருவானதுன்னு சொல்லப்படுதுங்க. நம்ம வந்து திருப்போரூரில் வந்து கைலாசநாதர் கோயில் பார்த்தோம் பார்த்தீங்களா, குன்றுக்கு மேலே. அதில் வந்து எப்படி வந்து அம்மனும் Shiva னும் வந்து ஒரே திசையை பார்த்து பேரலாக இருப்பாங்களோ, அதே மாதிரி இங்கே இருக்கிற Shiva னும் அம்மனும் வந்து ஒரே திசையை பார்த்து தான் இங்கே இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாண வரன் வேண்டுதலுக்காக வேண்டி இங்கே நிறைய பேர் வர்றது உண்டு. மூலவர் வந்து Kaleeswarar, அம்மன் பேர் வந்து சிவகாம சுந்தரி அம்பாள். இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கினா முன் ஜென்ம பாவம்லாம் போயிடுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த கோயிலில் உள்ள தூண்களில் இருக்கிற சிற்பக்கலையே வந்து எவ்வளோ பழமையான கோயில் என்பதற்கு சாட்சி. போன வீடியோவில் ஒரு ஆர்கியலாஜிக்கல் சைட்டு நம்ம அப்பன் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோயில் ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் இந்த கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு தெரியாது. இங்கே வந்து லோக்கலில் இருக்கிறவங்க வந்து விசேஷ நாட்களில் கூடுவாங்க. இது வந்து சில பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்குது. அதனால் நாங்கள் லாஸ்ட் டைம் வந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடுக்காக வேண்டி வந்தவங்க சில பேர் பார்த்தேன் நான்.
இந்த கும்பாபிஷேக பணிகள்லாம் முடிஞ்சிடுச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வாட்டி வந்து பார்க்கும்போது இது இன்னும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி பழமையான கோயில் வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இது வரைக்கும் அந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் போய் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயிலோட மடப்பள்ளி, அதாவது சமையலறை, அதுக்கு அதுக்கிட்ட வந்து கிடைச்ச கல்வெட்டுகள் படி இந்த கோயில் வந்து சுமார் ஆயிரத்தி நானூறு வருட பழமையான கோயிலுங்க. இது வந்து பாண்டியர்களும் பல்லவர்கள் ஆர்கிடெக்ட்லேயும் இது வந்து கட்டியிருக்காங்க. பரத்வாஜா முனிவர் வந்து இங்கே இத்தலத்தில் இருக்கிற Shiva ஐ வந்து வழிபட்டு முக்தி அடைஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. ஒரு வியாபாரி வந்து இங்கே இங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கு வந்து மாடு வந்து தானாக பால் கறக்கிறத பார்த்துருக்குறாரு. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து கனவுல வந்து Shiva வந்து தரிசனம் தந்திருக்காரு. அந்த வியாபாரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருங்கற்களால் இந்த கோயில் கட்டதாக கட்டினதாக வந்து சொல்கிறாங்க. மற்ற கோயிலுங்களுக்கு வந்து நம்மளுக்கு கான்கிரீட் எவிடன்ஸ் அண்டு இந்த மாதிரி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் வந்து கிடைச்ச மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து இல்லை போலுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எப்படி பார்த்தாலும் இது மிகவும் பழமையான ஒரு கோயிலுங்க. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Shiva ஐ வந்து தரிசனம் பண்ணுங்கள். போன வீடியோவில் சொன்ன மாதிரி இங்கே வந்தால் இந்த ஒரு கோயில் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு நாலஞ்சு கோயில் சிறப்பு வாய்ந்த கோயிலுங்கள் இங்கே பார்க்கலாம். நீங்கள் வரப்போ ஒரு வேளை நட சாத்தி இருந்துச்சுன்னா வெளியே இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா பூசாரி வீடு பக்கத்தில் தான் இருக்குது, அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.